natrinai padal. மருதம்பரத்தையர் புலம்பல் பாடலின் விவரங்கள். திணை மருதம். துறை பரத்தையிற் பிரிந்து வந்த தலைவன் யாரையும் அறியேன் என்றார்க்குத் தோழி சொல்லியது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். கண்டனன் மகிழ்ந கண்டு எவன் செய்கோ? பாணன் கையது பண்புடைச் சிறியாழ். யாணர் வண்டின் இம்மென இம்மிரும். ஏர்தரு தெருவின் எதிர்ச்சி நோக்கி. நின் மார்பு தலைக்கொண்ட மானிடை மகளிர். கவல் ஏமுற்ற வெய்து வீழ் அரி பனி. கால் ஏமுற்ற பெய்தரு காலே. கடல் மரம் கவிழ்ந்தெனக் கலங்கி. உடன் வீழ்ப வர்கொள் பலகை போல. வாங்க வாங்க நின்று ஊங்கு அஞர் நிலையே. மகிழ்ந பாணன் கையிடத்ததாகிய பண்பமைந்த சிறிய யாழ் அழகிய வண்டு போல இம்மென ஒலியாநின்ற நீ எழுந்து வருகின்ற தெருவிலே. நீ வருதலை எதிர்பார்த்து நின்மார்பை முன்பு தமக்குடையராய்ப் பற்றிக் கொண்டிருந்த மாட்சிமைப் பட்ட இழையை யணிந்த பரத்தையர் பலரும் கவல் ஏமுற்ற வெய்து வீழ் அரிப்பனி நீ பிரிந்ததனாலுண்டாகிய கவர்ச்சி மிகுதலாலே கண்களினின்று வெப்பமாய் வடிகின்ற கண்ணீருடனே கடிய புயற்காற்று வீசிச் சுழற்றுதலாலே துன்புற்ற காலத்து கடலிலே தாம் ஏறியிருக்கும் மரக்கலங் கவிழ்ந்து விட்டதாக அங்ஙனம் கவிழ்தலும் கலக்கமுற்று தாமும் ஒரு சேர வீழ்ந்து அவ்வழி விழுந்த பலரும் ஆண்டு மிதந்து வந்த ஒரு பலகையைப் பற்றிக் கொண்டு தாம் தாம் தனித்தனி இழுப்பது போல. நின் கைகளைப் பற்றி அவரவர் தம் தம் கருத்து முற்றுமாறு இழுத்தலாலே நீ அவரிடைப்பட்டு மிக வருந்துகின்ற நிலைமையை யான் கண்கூடாகக் கண்டேன் கண்டும் நின்னை யாது செய்யற்பாலேன் காண் ஆதலின் நீ யாரையும் அறியேனென்றதெவ் வண்ணங்கொல். natrinai padal தலைவன் பரத்தையர் சேரியில் உழல்வதைக் கண்டு தலைவி வருந்துகிறாள். பாணன் யாழில் வண்டுகள் இசைக்கும் தெருவில் தலைவனின் மார்பைத் தழுவிய பரத்தையர் அவன் பிரிவால் கண்ணீர் விடுகின்றனர். புயலால் கவிழ்ந்த மரக்கலத்தில் தத்தளிப்பவர்கள் பலகையைப் பற்றுவது போல அவர்கள் தலைவனின் கைகளைப் பிடித்து இழுக்கிறார்கள். இதனால் அவன் துன்பப்படுவதைக் கண்ட தலைவி அவனை என்ன செய்வது என்று அறியாமல் வேதனைப்படுகிறாள். அவன் தன்னை அறியாதவன் போல் நடிப்பதை எண்ணி வருந்துகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.